Like
உலக அளவில் எப்பவுமே சில போராட்டங்கள் பேசுபொருளாக மாறும். அந்த வகையில் இப்போது நேபாளத்தில் நடந்த மாதிரி ஜென்னிசெட் போராட்டம் மாதிரி யூகேல ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் ஒன்றாக சேர்ந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. London இல் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துறதுக்கு பின்னாடி யார் காரணமாக இருக்கா, எதுக்காக இந்த போராட்டத்தை நடத்திருக்காங்க, Immigration ரிலேட்டடான போராட்டமா இல்லை அமெரிக்காவில் CharlieKirk அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்பினுடைய ஆதரவாளர், இஸ்லாமிய எதிர்ப்பாளர், அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஆதரவாக நடந்த போராட்டமா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு உலகத்தில்? சில பாலிடிக்ஸ் வந்து நம்முடைய வாழ்வாதாரத்திலையும் பிரச்சனையை ஏற்படுத்தும், அது நம்ம நாட்டுக்கும் ஃப்யூச்சரில் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போது எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க முடியும். அதை பற்றி தெரிஞ்சுக்குவோமா? வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
United Kingdom protest rise up அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய போராட்டம் ஒன்று வலதுசாரி ஆதரவாளர் TommyRobinson அப்படிங்கிறவர் ஏற்பாடு பண்ணியிருக்கார். இந்த நபர் எதனால் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வரிசையாக நான் சொல்கிறேன். பட் இவர் யார், இவருக்கு பின்னாடி யார் இருக்கா, எதனால் இந்த போராட்டத்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள்லாம் வந்து கருப்பினத்தவர்கள், நாங்கள்லாம் வெள்ளை இனத்தவர்கள், நாங்கள் தான் உலகத்தை ஆளுவதற்கு தகுதி படைத்தவர்கள் அப்படின்னு சில குரூப்பு ஒரு காலகட்டத்தில் கிளம்புச்சு. ஆப்பிரிக்க மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. ஈவன் நம்ம தமிழ்நாட்டில் கூட அதே மாதிரியான சுச்சுவேஷன் இன்ன வரைக்கும் இருக்குது. சிகப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற கதையாக தொடர்ச்சியாக உலகம் முழுவதும் இந்த வெள்ளை இனத்தவர்களுக்கும் கருப்பினத்தவர்களுக்கும் இடையில நடந்த போராட்டம் அப்படிங்கிறது சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட அந்த வெள்ளை இனத்தவர்களுடைய இனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு நபர் தான் ElonMusk. அவருடைய ட்விட்டரில் தான் இன்னைக்கு இந்த UK ப்ராட்டஸ்ட் பற்றிய வீடியோக்கள் அதிகமான அளவில் ஷேர் செய்யப்படுது. சரி, இந்த போராட்டம் எங்கே நடந்தது? யூகேவினுடைய மிக முக்கியமான London தெருக்களில் நடந்தது. London தெருக்களில் இப்படி ஒரு போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் நடத்தி இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்படி ஒரு போராட்டம் மறுபடியும் வேற ஒரு நபர் ரைட் விங் சைடில் இருந்து இந்த போராட்டம். ரைட் விங்னா உங்களுக்கே தெரியும், முழுக்க முழுக்க வலதுசாரி சிந்தனை இருக்கக்கூடியவங்க, சிறுபான்மையினரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, சமூக நீதியை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க தான் ரைட் விங் சைடில் இருக்கிறவங்க. ஸோ இந்த TommyRobinson அப்படிங்கிறவர் வந்து இந்த போராட்டத்துக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். எதை சொல்லி இந்த போராட்டத்தை நடத்துனாங்க அப்படின்னா, London இல் முழுக்க முழுக்க நம்முடைய சர்ச்சுகளுக்கு ஆபத்து வருது, நம்முடைய சாமி கும்பிடக்கூடிய விஷயத்திலேயே இங்கே பெரிய நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துருச்சு. ரெண்டாவது, London இல் மொத்தமாக வந்து ஒரு பத்து லட்சம் மக்கள் இருக்காங்க அப்படின்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ஐம்பதினுடைய தொடக்க காலகட்டத்தில் இருந்த மக்கள் தொகையை விட இப்போ ரெண்டு லட்சம் கம்மியாயிடுச்சு. என்னப்பா இது, பாப்புலேஷனும் நம்மளுடைய மக்கள் கம்மியாயிட்டே போயிட்டு இருக்காங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு London இல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வலதுசாரி ஆதரவாளர்கள் யோசிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க சில விஷயத்தை ரியலைஸ் பண்ணுறாங்க. London இல் இருக்கக்கூடிய மக்கள் London வாசிகளே இல்லை, வெளிநாடுகளில் இருந்து அதிகமான அளவில் மக்கள் வந்து இங்கே வந்து குவிஞ்சிட்டாங்க. அதுவும் வேற்று மதத்தவர்கள் அதிக அளவில் வந்து குவிகிறாங்க. இது London உடைய பாரம்பரியத்துக்கு ஆபத்து அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட் அஜெண்டா. ஸோ வெளிநாடுகளில் இருந்து இங்கே வந்தாங்கன்னா நம்முடைய பிழைப்பு பாதிக்கப்படும், நம்முடைய வேலை வாய்ப்பு பறிபோகும், நம்முடைய மத சுதந்திரம் அப்படிங்கிறது இங்கே கட்டுக்குள் வரும். அப்போது அதிகமான அளவில் சர்ச் வந்து செயல்படாமல் போனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுவது அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுடைய உரிமை. அந்த வகையில் இஸ்லாம் மதத்தை தழுவி இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் London தெருக்களில் இப்போ நிறையா பேர் இருக்காங்க. இதுதான் அந்த TommyRobinson அப்படிங்கிற நபருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக மாறி போயிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட நபர் வந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் பதிவு செய்தார். கிர்க் அப்படிங்கிற ட்ரம்பினுடைய ஆதரவாளர், முப்பத்தி இரண்டு வயதான நபர், London London இல் இவருடைய இவருக்காக நடந்த போராட்டம் தான் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கு. இவர் யாருன்னா, இந்த CharlieKirk அப்படிங்கிற நபர் அமெரிக்காவில் சுட்டுக்கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது. ட்ரம்பினுடைய நெருங்கிய ஆதரவாளர், முப்பத்தி ரெண்டு வயசு தான். இவர் தொடர்ச்சியாக பாலஸ்தீனத்துக்கு எதிரான விஷயங்களை பேசி வருபவர். அப்படிப்பட்ட நபர் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டார். யாரால அப்படிங்கிறது தெரியல. ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்காக நடத்தப்பட்ட போராட்டமாகவும் இது சித்தரிக்கப்படுது. ஸோ ரெண்டு முக்கிய அஜெண்டாக்கள் அந்த இடத்துல பேசுபொருளாக மாறினது. ஒன்று, சார்லி கிரிக்கனுடைய மரணத்துக்கு பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்று, Immigration ரிலேட்டடான விஷயம். மூன்றாவது, மத ரிலேட்டடான விஷயம். ஸோ வேற்று மதத்தவர்கள் அதிகமான அளவில் அந்த இடத்துல வந்து குவிகிறாங்க அப்படின்னு. ஸோ ElonMusk கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்த விஷயம் வந்து என்னென்னா, அவர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த நபர். அப்படிப்பட்ட நபர் ச ElonMusk வந்து என்ன சொல்கிறாரு, மிக முக்கியமாக வெள்ளை இனத்தவர்கள் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய மதிப்பை இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வருத்தத்தோடு பதிவு செஞ்சிருந்தார். அதனால தான் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய மிக முக்கியமான ரமபோசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய பிரசிடெண்ட்டை நேரடியாக கூப்பிட்டு ட்ரம்ப் வந்து வசைபாடி அனுப்பிச்சு விட்ட நிகழ்வுகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வெள்ளை இனத்தவர்களுக்கு அங்கே எதிராக வேலையை செய்கிறீங்க, அவங்களுடைய விவசாய நிலத்தை பிடுங்குறீங்கன்னு சொல்லிட்டு தென்னாப்பிரிக்காவில் இருந்து ஒரு பிரசிடெண்ட்டை ஓவல் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு ட்ரம்ப் திட்டி அனுப்பிச்ச நிகழ்வுகளை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். சரி, இப்போது இந்த TommyRobinson அப்படிங்கிற நபர் யார் அப்படின்னு ஒரு போராட்டத்தை ஒருத்தன் ஆர்கனைஸ் பண்ணுறான் அப்படின்னா அவன் யாருங்கிறதையும் மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ London இல் இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியன்ஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்துகிறோம். இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தினுடைய ஓனர் தான் இந்த TommyRobinson. இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமிக் வெறுப்பாளர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாலையும் இவர் அதிகமான அளவில் தவறான வார்த்தைகளை பதிவு செஞ்சார் அப்படிங்கிறதுக்காகவே இவருடைய அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ட்விட்டரில் இவர் ஜாயின் பண்ணார். அதுக்கு பிறகு வந்து ElonMusk வந்து ட்விட்டரை வாங்கினதற்கு பிறகு தான் இவர் ட்விட்டரில் பெரிய அளவில் ஆக்டிவாக செயல்பட்டிருக்கார். இன்றைக்கி எலான் மஸ்க்குன்னு ரொம்ப க்ளோஸான ஒரு நபராக பார்க்கப்படுறாரு. இவருக்கு அமெரிக்காவில் இருந்து இவருடைய நிறுவனத்திற்கு கிழக்கு அமெரிக்கான்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் இருந்து அதிகமான அளவில் ஃபண்டு, பிஸ்னஸ் மேன்கிட்டருந்து ஃபண்டு வந்து இவருடைய நிறுவனத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யூஎஸ்ஏ ஃபண்டு வந்து அதிகமான அளவில் வர்றதுனால தான் இவ்வளோ பெரிய போராட்டத்தை இவரால் நடத்தியிருக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரைஸ் அப் அப்படிங்கிற பேரில் இவர் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டங்கள் நிறையா இருக்குது. பட் இவர் ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடக்கூடிய நபர் அப்படின்னு சில ரிப்போர்ட் ஃபைல் ஆகுது. இதை என்டிடிவி வந்து கிளவராக வந்து நியூஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தில் இவர் மீது வந்து அட்டாக் நடத்தப்பட்டது. எதுக்காகன்னா வெறுப்பு பேச்சுக்களை இவர் பேசினார் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பாஸ்போர்ட் வந்து மோசடியில் ஈடுபட்டார் அப்படின்னு. ஸோ இல்லீகல் ஆக்டிவிட்டியில் இவர் ஈடுபட்டிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீதிமன்ற அவமதிப்பு இவர் மேலே குற்றமாக சுமத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலில் அடமான மோசடி தொடர்பான வழக்கிலையும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்றவர். இவர் வந்து ஒன்றும் சோசியல் டெமோக்ரஸிக்காக போராடக்கூடிய நபர் கிடையாது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக London தெருக்களில் அதிகமான அளவில் பிச்சைக்காரங்க இருக்காங்க. போதை வஸ்துக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய London வாசிகள் அதிகமான பேர் இருக்காங்க. உழைக்க மறந்த கூட்டம் அப்படிங்கிறது அங்கே அதிகமாயிடுச்சு. இதன் காரணமாக தான் அங்கே பிறப்பு விகிதம் அப்படிங்கிறதும் குறைஞ்சு போச்சு. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மெயின் ரீசன். ஸோ London தெருக்களில் London ஐ வந்து வாழ வைக்கணும், அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்கை சுத்தம் பண்ணணும்னா கூட வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடிய உங்களுடைய தேவை அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்குது. அவங்க இங்கே வர்றாங்க, அந்த வேலையை வந்து London வாசிகள் செய்ய மாட்டுறாங்க. ஏன்னா இவன் தான் குடிச்சிட்டு ரோட்லேயே படுத்து கிடக்கான், பிச்சை எடுத்து சாப்பிட்றான். ஸோ London வாசிகள் வந்து முழுக்க முழுக்க இப்படிப்பட்ட ஒரு தொழிலுக்கு அடிமையாகி போனதுனால தான் அதிகமான அளவில் வெளிநாட்டுக்காரர்கள் அந்த நாட்டில் போய் வேலை பார்க்க வேண்டிய சூழல் வருது. எப்பயுமே ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை அடிமைப்படுத்தணும் அப்படின்னு நினச்ச ஒரு கூட்டம் ஒரு காலகட்டத்தில் ஏதும் செய்ய முடியாமல் அமைதியாகவே இருப்பாங்க. அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா உழைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு மறந்து போயிருக்கும். அப்படிப்பட்ட London வாசிகள் தான் இன்னைக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த ரைட் விங் பார்ட்டியில் இவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு. உழைக்க மறந்த ஒரு கூட்டம் நடத்தி இருக்கக்கூடிய ஒரு ஒப்பாரி போராட்டம் தான் இந்த London போராட்டம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய London வாசிகளும் நமக்கு செய்திகள் அனுப்புகிறாங்க. நிறையா விஷுவல்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ தன்னுடைய சொந்த நாட்டுக்காக போராடுறாங்க அப்படின்னு இன்னொரு பகுதி அந்த கூட்டத்தை பற்றி இருக்கு. ஸோ தன்னுடைய நாட்டுக்காக தன்னுடைய நாட்டில் வேற்று நாட்டுக்காரவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற கூட்டமும் இதில் இருக்குது. இது ஒரு ஆங்கிள். இப்போ தமிழ்நாட்டில் வந்து வட மாநிலத்தவர்கள் வரக்கூடாதுன்னு இங்கே நம்ம போராட்டம் பண்ணுறாங்கல்ல, தமிழ்நாட்டில் வேற்று மாநிலத்தவர்களோ இல்லை வேற்று நாட்டுக்காரர்களோ வந்தாங்கன்னா அவங்க அந்நியர்களாக சித்தரிக்கப்படுவாங்க. கொஞ்ச நாள் அவங்க நம்ம கூட மிங்கிள் ஆயிடுவாங்க, அதற்கு பிறகு நம்மளையே அடிமைப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் இருக்குல்ல. ஸோ இந்த கான்செப்டும் இந்த போராட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்குது. ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னா அதில் பத்தாயிரம் பேருடைய கோரிக்கை அப்படிங்கிறது இதுவாக இருக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆங்கிளில் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டத்தை அப்படியே மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இதில் எது சரி எது தப்பு அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.